எந்த மீன் வாங்கினாலும் மசாலா உதிராமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு மசாலா போதும். அதுக்கு நான் இன்றைக்கி சங்கரா மீன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் மட்டும் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூனுக்கு உப்பு, பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மசாலா தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச மீனில் தடவிடலாம். கொஞ்சம் பெரிய மீனாக இருந்தால் நடுவில் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் காரெல்லாம் நல்லா சாந்து வரும். இப்போ மசாலாவை தடவிட்டு எல்லா மீன்லையும் இதே மாதிரி தடவி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவால எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு மீன் நீங்கள் வறுக்கும்போது மீன் ஒட்டாமல் வரும். இப்போ மீன் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் மீன் ஒரு சைடு வெந்தோடனே திருப்பி போட்டுடலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. நம்மளோட மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.